Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 5 types of passive income. அதாவது passive income வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது 5 விதமான passive income. passive இன்கம்னா என்னங்கிறத உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன passive income இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். passive income அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து வருமானம் வரணும். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வர்றதான் passive income. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் அமேசான், ஸ்விக்கி, டொமேட்டோ கம்பெனியோட ஓனர் CEO வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாக்கிங் போயிட்டு இருந்தாலும் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வரும். ஏன்னா அவங்க வந்து சிஸ்டத்தை வந்து க்ரியேட் பண்ணி விட்டாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி தான் நம்ம இந்த இடத்துல ஒரு தடக்க செய்யும் வேலைக்கு வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை பற்றி இன்றைக்கி நம்ம ப்ரீஃபாக வந்து இந்த கிளாஸில் வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத மட்டும் தட்டி விட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோஸ்லாம் போட்டாலும் உங்களுடைய மொபைல் தேடி உங்களுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆக்டிவ் இன்கம்னா என்ன, பேசிவ் இன்கம்னா என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கொஸ்டின் இருக்குது. அதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 5 டைப்ஸ் ஆஃப் பேசிவ் இன்கம்மை பற்றி நம்ம வந்து உள்ளே போய் ப்ரீஃபாக பார்க்கலாம். ஆக்டிவ் இன்கம் அப்படின்னா என்னங்கிறத உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஆக்டிவ் இன்கம் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு கம்பெனிக்கோ இல்லை ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கோ நீங்கள் வந்து காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 6 மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க. 7 மணி நேரமோ 8 மணி நேரமோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சேலரி, அன்றைக்கான சேலரி ஒரு 100 ரூபானா 100 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே வந்து எடுத்தோடனே 100 ரூபா கொடுக்க மாட்டாங்க. 30 நாள் சென்ற உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் சேலரியாக உங்களுக்கு கையில் இல்லைனா செக்காவோ இல்லை பேங்க் அக்கௌண்ட்டாவோ கிடைக்கும். இதுக்கு பேர் தான் ஆக்டிவ் இன்கம். அந்த இடத்துல நீங்கள் இப்போ ஒரு நாள் போகலை அப்படின்னா லீவ் கொடுப்பாங்க, 2 நாள் போகலன்னா லீவ் போடுவாங்க, 3வது நாள் 4வது நாள் நீங்கள் லீவ் போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு LOB, அதாவது அந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிடைக்காது, சேலரி வந்து கிடைக்காது. இதுக்கு பேர் தான் ஆக்டிவ் இன்கம். அந்த இடத்துல நீங்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானம் கிடையாது, நீங்கள் இல்லாமே அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் கிடையாது அப்படின்னா இன்கம் இல்லை. பேசிவ் இன்கம்னா அப்படி கிடையாது my dear friends. Passive இன்கம்ங்கிறது ஒரு தடவை செய்யும் வேலைக்கு வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். இந்த பேசிவ் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த லாக்டவுன் டைமில், இந்த குவாரண்டைன் டைமில் எப்படி இந்த பேசிவ் இன்கம்மை நம்ம வந்து உருவாக்கி விடுறது. இது வந்து ராயல்ட்டி இன்கம்னு சொல்லுவாங்க. நம்ம இல்லைனாலும் இந்த இடத்துல வருமானம் வரும், நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்துக்கிட்டே இருக்கும் my dear friends. இதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்மளுடைய அம்மாவை தெரியும், நம்ம அம்மாவுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி கொள்ளு பேத்தி இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தெரியும். அவங்களுடைய அம்மா அப்பா ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கவங்களை நம்மளுக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஏன், என்ன ரீசனுக்காக நம்ம தெரியலன்னா அவங்க அந்த இடத்துல யாருன்னே தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, அந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போகவும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி நம்ம இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம மேலே மிஸ்டேக், நம்ம மேலே தவறு. இப்போல்லாம் நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய பசங்களுக்கும் நம்மளுடைய பேர பேத்தி குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறோமோ, நம்மளுடைய பேர் 10 தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கம்மை உருவாக்கணும். இதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி மாதிரியே இருக்க போகிறோமா, இல்லை நம்மளுடைய பேர் இப்போ வந்து ஹரீஷ்னா ஹரீஷ் நேம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 10 தலைமுறைக்குமே பேர் பேசிகிட்டே இருப்பாங்க. எங்களுடைய தாத்தா எங்களுடைய பாட்டி இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உருவாக்க போகிறீங்களா, இல்லை உங்களுடைய தாத்தா பாட்டி மாதிரியே நீங்கள் இருக்க போகிறீங்களாங்கிறத பார்க்கணும். இதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். நல்லா கிளியராக வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து பேசிவ் இன்கம்மை பற்றி 5 டைப்ஸ் நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் நான் வந்து ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் பேசிவ் இன்கம்மை நான் செல்ஃபாக வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அது மூலியமாக அந்த இடத்துல நான் இல்லைனாலும் எனக்கு வந்து இன்கம் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இல்லை, யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் இந்த வீடியோவை உங்கள் வாட்ஸ்அப் குரூப் கான்டாக்டில் இருக்கக்கூடியவங்க யாருக்காவது ஷேர் ஆகுது, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக உள்ள போயிட்டு பார்க்கலாம். ஓகே my dear friends, நம்ம வந்து ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற பேசிவ் இன்கம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து மோஸ்ட்லி வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட். நான் சொல்கிறது எல்லாமே ஓரளவுக்கு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். வித் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டு அண்ட் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் ஒரு ரூபா கூட செலவழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஆனால் பேசிவ் இன்கம் பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னா யூடியூப் அண்டு பிளாகர். யூடியூப் வந்து என்னென்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா one of the passive income, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல நீங்கள் இல்லைனாலும் உங்களுக்கு இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். வியூஸ் ஏற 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 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வரும். நான் இந்த இடத்துல இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணி விட்டுட்டு நான் வந்து எங்கேயோ போயிடுறேன், அதாவது ஏதோ ஒரு மலை பிரதேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனெல்லாம் தூக்கி போட்டு போயிடுறேன் அப்படின்னாலும் எனக்கு இந்த இடத்துல வருமானம் வரும், என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ இன்றைக்கி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ப்ளே ஆகாது, வேர்ல்டு ஃபுல்லாக கண்ட்ரி ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போகும். பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பார்க்க பார்க்க நம்மளுக்கு வந்து பேசிவ் இன்கமாக உருவாகிட்டு இருக்கும். யூடியூப்பில் நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரெண்டு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் கண்டென்ட், ரெண்டாவது எவர் கிரீன் கண்டென்ட். இது ரெண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோவாக நிறைய பேர் கேட்குறீங்க, யூடியூப் சேனலை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ, நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் இருக்குது, எனக்கு நாலேஜ் இருக்குது, எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சாதிக்கணுங்கிற ஒரு எய்ம் இருக்குது, யூடியூப்பையே நான் ஒரு கெரியராக எடுத்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேருந்து ஷேர் பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராம்லலாம் ஒருத்தர் டேரெக்டாக கால் போட்டு என்கிட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிகிட்டு இருந்தார். நான் இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அந்த பேசினவங்க இந்த வீடியோ கூட பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் யூடியூப்புக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்க. யூடியூப்பை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் வந்து கோர்ஸ் எடுக்க போகிறேன் அப்படி அதுக்கு வந்து நான் வந்து ரெடி ஆகிட்டேன். பட் வந்து இன்னும் வந்து மக்கள் வந்து சொன்னீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். சப்ஸ்கிரைபர் உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய சஜஷன் என்ன இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நான் வந்து எடுத்துக்கிட்டு அந்த வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அதாவது ஃபியூச்சரில் நெக்ஸ்ட் வீக்லேருந்து யூடியூப் சீரீஸ்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும், அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, இதை பற்றி நம்ம வந்து ப்ரீஃபாக வந்து வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறத வந்து பார்த்தோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கம். யூடியூப் மாதிரியே தான் பிளாகர். யூடியூப்பில் நீங்கள் வந்து வீடியோவாக போட போகிறீங்க, பிளாகரில் எழுத்து மூலியமாக எழுத போகிறீங்க. இதுக்கு ரெண்டுக்கும் பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட். இது ரெண்டுமே வந்து பேசிவ் இன்கம் சொல்லுவாங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவர் கிரீன் கண்டென்ட்டாக சூஸ் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது பெருசு கிடையாது, அதை வந்து தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். இதுதான் கான்செப்ட்டு. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இ புக் சொல்லுவாங்க. அதாவது ஆல்ரெடி நம்ம இ புக்குனா என்ன, இ புக் மூலியமாக எப்படி ஏர்ன் பண்ணுறது, நம்ம சப்ஸ்கிரைபர் எப்படி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வீடியோஸ்லாம் போட்டிருந்தோம். இ புக்குனா என்னென்னு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஆத்தராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆர்டிக்கல் ரைட்டராக இருக்கலாம், இல்லை எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் வந்து இ புக்கை வந்து ரைட் பண்ணி அதை அமேசான் செல்லர்லேயோ இல்லை அமேசான் இ கிண்டில்லையோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய ஒவ்வொரு புக்குக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சில கமிஷன்ஸ் வந்துட்டுருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிங்கர் இருப்பாங்க, நம்ம டாப்பில் இருக்கக்கூடிய அனிருத்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அனிருத்து பாடக்கூடிய பாடல்கள் சிடியை வந்து பார்த்திங்கன்னா செல்லாக மக்கள் வாங்க வாங்க ஒரு கமிஷன், ஒரு ஒன் சைடில் கமிஷன் வந்து அவருக்கு போயிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உருவாக்கி விட்டுறணும். அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இ புக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சிங்கரால் ஆகிற அளவுக்குலாம் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா டேலண்ட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆத்தர் ஆகலாம். ஆத்தர் ஆகிறதுக்கு எந்த ஒரு நாலேஜ் தேவையில்லை. நீங்கள் சொந்தமாக வந்து கதை எழுதலாம், கவிதை எழுதலாம். இதை இ புக்காக வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் செல் பண்ணலாம். அது 5 வருஷம் சண்டாலும் உங்களுக்கு செல் ஆச்சுன்னா உங்களுக்கு வருமானம் வரும் இந்த இடத்துல. இதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். நம்ம மூணாவது தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ். இந்த குவாரண்டைன் டைமில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம வந்து கற்றுக்கிறணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கில், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கில் வேணாலும் தெரிஞ்சிருக்கலாம். டியூஷன் எடுக்கிறத பற்றி உங்களுக்கு ஸ்கில் இருக்கலாம். நான் வந்து அதாவது நான் வந்து லைஃப் கோச்சாக இருக்கேன், நான் வந்து ஃபிட்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கேன், எனக்கு வந்து ஆன்லைனில் வந்து கோர்ஸ் பண்ண தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு வெபினார், ஒரு 1 hour webinar மாதிரி எடுத்து ஒரு சில அமௌண்ட் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுவுமே வந்து one of the passive income தான்.
நம்ம ஃபோர்த்தாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ரெண்ட்டு. மோஸ்ட்லி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் நம்ம இருக்கிறது மட்டும் இல்லாமல் மாடியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட்டு மூலியமாக நீங்கள் விடுறது மூலியமாக பாசிவ் இன்கம் பார்க்கலாம். இப்போ நிறையா பேர் லாக்டவுனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வருமானமே இல்லைனாலும் அவங்களுக்கு வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு வாய் சோறு சாப்பிட்றாங்கன்னா அது வந்து அவங்களுடைய ரெண்ட்டு மூலியமாக தான் இருக்கும். ரெண்ட்டு வச்சுருக்கவங்களுக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா லாபம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அமௌண்ட் இல்லை, வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து பணம் வரும். ஒரு வாய் சோறு சாப்பிட்றாங்கன்னா அது வந்து ரெண்ட்டு யாரெல்லாம் ரெண்ட்டு வீடு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வருமானம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அஞ்சாவதாக பார்க்க போகிறது, ஃபிஃப்த்தாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா sell your heart. Sell your heart அப்படின்னா என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கைவினை பொருட்கள் தயாரிக்கிறதுல நீங்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வந்து ஏதோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, சிறு தொழில், குடிசை தொழில் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ஆன்லைனில் விற்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா one of the passive income. அந்த இடத்துல நீங்கள் இல்லைனாலும் உங்களை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்டை அவங்க வீடு தேடி கஸ்டமர் டெலிவரி பாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. அதாவது எப்படின்னா அமேசான் செல்லர் இருக்குது, இ செல்லர் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய கடையை வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து கைவினை பொருட்கள் நல்லா க்ரியேட்டிவிட்டி அதாவது ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. அதை வந்து பார்க்கக்கூடிய ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து ரிவ்யூ பண்ணி பார்க்குறாங்க உங்களுடைய ப்ராடக்ட்டை. அதை பார்த்து பிடிச்சி போச்சு அப்படின்னா ஆர்டர் போடுவாங்க. ஆர்டர் போட்ட உடனே உங்களுடைய மொபைலுக்கு மெசேஜ் வந்துடும், இந்த மாதிரி உங்கள் ப்ராடக்ட்டை வந்து கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருக்காரு, நீங்கள் பேக் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயோ இல்லை 1 ஹவருக்குள்ளேயோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துடும், மெயில் எல்லாமே வந்துடும். அடுத்த 4 மணி நேரத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பாய் வருவார். டெலிவரி பாய் வந்து என்ன பண்ணுவார்னா, நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை அதுக்குள்ளே வந்து ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த டெலிவரி பாய் அப்படியே நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்டை கஸ்டமருக்கு போய் டெலிவரி பண்ணிடுவார். அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு ஒரு சில பங்கு வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அது வந்து உங்களுடைய ப்ராடக்ட் தானே. அமேசான் கம்பெனி அந்த சிஇஓ வந்து கொஞ்சம் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு மீதி அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். இந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வருமானம் வரும், நீங்கள் வாக்கிங் போயிட்டு இருந்தாலும் வரும், நீங்கள் தூங்கி கொண்டிருந்தாலும் வரும். இப்போ சொல்கிறேன், வீடியோ எண்டில் சொல்கிறேன். நம்ம தூங்கி கொண்டிருந்தாலும் நம்மளுக்கு வருமானம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளாவிட்டால் சாகும் வரை உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பேசிவ் இன்கம்மை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்டாக அப்டேட்டாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Telegram சேனல் வந்து கீழே இருக்குது. இந்த நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு சைடு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டுமே நான் வந்து ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் என் கூட சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் பண்ணணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு, அதாவது டிஸ்கிரிப்ஷனாக என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க, தப்பு கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அந்த டைட்டிலில் டச் பண்ணிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அதில் Telegram சேனல்னு சொல்லிட்டு ஒரு Link கொடுத்துருப்பேன். அந்த சைடு இன்கமில் போயிட்டு ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணி முடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கம் மெசேஜ் தான். அதில் கிட்டத்தட்ட ஒரு 3200 ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா விருப்பப்பட்டீங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போவே இமீடியட்டாக வீடியோ பார்த்து முடிச்சுட்டு Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கை கொடுத்துருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது இல்லை ஃபீட்பேக் சொல்லணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இந்த சொல்லக்கூடிய இந்த 5 பேசிவ் இன்கம்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் எல்லாமே நான் வந்து இன்ட்ரோ தான் கொடுத்துருக்கேன். இதில் இருக்கக்கூடிய இன்னும் வந்து பொட்டன்ஷியல் வந்து நிறைய பேர் தெரியறதில்ல. இதை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். ப்ரைவேட்டாக பேசணுனாலும் நீங்கள் வந்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். வீடியோவை பொறுமையாக கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.